சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது களாக்காய் சித்தர். மதுரை தேனி அருகே அக்காலத்து முத்தேவன்பட்டி புண்ணிய பூமியிலே 1628 ஒரு தாமரை பூவின் மேல் ருத்ரஜோதியாய் தோன்றியவர் இவர். தடாகத்தில் நீராட வந்த இவரது கர்ப்பிணி தாய் இறையருளால் தாமரை பூவின் மேல் பெற்ற குழந்தை ஆதலால் அபூர்வமான தெய்வீக குழந்தையாகவே வளர்ந்திருக்கின்றார். 3 வயதிலேயே அந்த ஊர் ஆலயத்தில் நடக்கும் புராண சொற்பொழிவுகள், கதா காலட்சேபங்கள் கேட்க ஆரம்பித்த இச்சிறு குழந்தை ஆலயத்தில் நிகழ்ந்த ருத்ராட்ச மகிமை என்னும் ஆன்மீக பேருரையை கேட்டு தன் தாயிடம் சென்று தனக்கும் ஒரு ருத்ராட்சை கழுத்தில் அணிவிக்குமாறு அடம் பிடித்தது. இன்று போல் அக்காலத்தில் ருத்ராட்ச மணிமாலைகள் எல்லாம் விற்கப்படுவது கிடையாது. பக்திமான்கள், துறவிகள், தெய்வீக பெரியோர்கள் ஆகியோரின் தக்க மந்திர உபதேசத்தோடு தான் ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்கின்ற கொள்கை கடைபிடிக்கப்பட்டு வந்த காலம் அது. குழந்தையின் பக்தியைக் கண்டு பெருமிதம் கொண்ட அதன் பெற்றோர் சின்ன குழந்தைக்கு ருத்ராட்சம் தாழாது என்று எண்ணி ஒரு களக்காயை ருத்ராட்சம் போல் அதன் கழுத்தில் கட்டிவிட குழந்தையும் அதை ருத்ராட்சம் என்று நினைத்து மிகவும் ஆனந்தத்தோடு வளர்ந்து வந்தது. தானாகவே தேவமொழி மற்றும் ருத்ர மந்திரங்களை ஓத ஆரம்பித்த இக்குழந்தைக்கு பல ஆன்மீக பெரியவர்கள் மனமுவந்து வந்து இவை எல்லாவற்றையும் கற்றுத்தந்தனர். இவ்விதம் ருத்ராட்ச சிவமந்திரத்துடன் நன்கு வளர்ந்த இப்பிள்ளை பல புண்ணிய தலங்களுக்கும் ஆலயங்களுக்கும் தெய்வீக யாத்திரையை மேற்கொண்டது. சிவகலையுடன் தோன்றிய இத்தெய்வீக குழந்தையின் ருத்ராட்ச வல்லமையை கண்ட அங்கிருந்த பலரும் இக்குழந்தையிடம் ஏதோ தெய்வீக சக்தி இருப்பதாக கருதி இதனிடம் சில புனிதமான மந்திரங்களை உபதேசமாக பெறத் தொடங்கினர். ஆலயங்களில் உள்ள தெய்வங்கள் எல்லாம் இக்குழந்தையை கொண்டே அபிஷேக ஆராதனைகளை நிகழ்த்தினர்.
கவனிப்பாரற்று சிதலமடைந்த பல கோயில்கள் கூட இக்குழந்தை பூஜை செய்ததன் விளைவாக வெகு விரைவில் புதிதாக கட்டப்பட்டு கும்பாபிஷேக வைபவங்களும் இனிதே நடைபெற்றன. திங்கட்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, திருவாதிரை நட்சத்திரங்கள், மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி, பிரதோஷ நாட்கள் போன்ற தினங்களில் மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகளை நடத்தி தரும்படி பல ஆலயங்களிலிருந்து இந்த களக்காய் லிங்க சுவாமி சித்தருக்கு அழைப்புகள் பல வரத் தொடங்கின. 3 வயதில் ஆரம்பித்து இடைவிடாமல் தொடர்ந்த ருத்ரகோடி மந்திர பாராயணத்தினால் அந்த கலக்காய் தன் உள்ளங்கையில் தொட்ட உடனேயே தன் முன்னே நிற்பவர்களின் கர்ம வினைகளை எல்லாம் உணர்ந்தார் சித்தர். அதனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு புனித அருள்வாக்கு சொல்லும் அற்புத ஆற்றல் ஏற்படத் தொடங்கியது இவருக்கு. இதனால் திருவண்ணாமலைக்கு வந்து நாள்தோறும் இடைவிடாது கிரிவலம் வருவதையே சிவபூஜையாக கொண்டார் இச்சித்தர். இது கண்டு மனம் பொறுக்காத சில பொறாமை குணம் கொண்டவர்களின் கிரிவலம் வந்து கொண்டிருந்த ஒரு மகானிடம் அந்த பிள்ளை வெம்பளக்காயை அணிந்து எந்தவித தீட்சதையும் பெறாமல் வெறுமனே உத்ராட்ச மகிமையை பரப்பிக் கொண்டிருப்பதாக புகார் கூறத் தொடங்கினார்கள். இதை இறைவனின் திருவிளையாடல் என்று சொல்வதை தவிர வேறு என்ன சொல்வது? அந்த மகானும் அது பற்றி அப்பிள்ளையிடம் விளக்கம் கேட்க, அந்த சிறு பிள்ளையும் எவர் அணிந்திருக்கும் உத்ராட்சத்தில் லிங்கம் தென்படுகின்றதோ அதுவே உண்மையான ருத்ராட்சம் என்று கூறிவிட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட அம்மகா பெரியவரும் இந்த சிறுவன் கூறுவது போல் எல்லோரும் அவரவர் அணிந்திருக்கும் ருத்ராட்சத்தை உன்னிப்பாக பார்த்து கொள்ளுங்கள் என்றார். அன்று மகா சிவராத்திரி நன்னாள். அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கானோருடைய அந்த சிறுவன் அணிந்திருந்த களக்காய் மாலையில் மட்டும் சிவலிங்க தரிசனம் ஜோதி பிரகாசத்துடன் தெரிந்தது.
லட்சக்கணக்கான பக்தர்களின் முன்னிலையில் அருணாச்சல மலையில் இருந்து ஒரு ருத்ர ஜோதி வடிவம் தோன்றி அது களக்காய் லிங்க சித்தர் இருப்பிடத்திற்கு வந்தது. அங்கே ரிஷப வாகனத்தில் பார்வதி தேவி சமேந்தராக காட்சி தந்த அருணாச்சலேஸ்வரர் அந்த கள்ளக்காய் லிங்கத்தை தானே எடுத்து ஆனந்தத்துடன் அணிந்து கொண்டு தான் அணிந்திருந்த தன்னுடைய ருத்ராட்சத்தை எடுத்து சித்தருக்கு அளிக்க அங்கிருந்த அனைவரும் ஆரவாரித்து இறைவனை போற்றி துதித்தனர். களக்காயில் லிங்கம் தரிசனம் காட்டிய பிறகுதான் அன்று முதல் இவருக்கு களக்காய் லிங்க சுவாமி சித்தர் என்ற பெயர் ஏற்பட்டது. இப்படியாக இரவு பகல் பாராமல் ருத்ர மந்திரங்களை உச்சரித்தவாறு திருவண்ணாமலையை வலம் வந்த சித்தர் மிக முக்கியமானதாக கருதப்படும் சிவபூஜை நாட்களில் திருக்கழுக்குன்றம் ருத்ரகோடீஸ்வரர், சதுர்வேத மங்கலம் ருத்ரகோடீஸ்வரர் போன்ற தலங்களில் ஸ்தூல சூக்ஷ்ம வடிவங்களில் சென்று ருத்ர மந்திரங்களை கோடிக்கணக்கில் ஓதி வந்தார். தவிர ருத்ராட்சத்தை கொண்டு பல வைத்திய முறைகளையும் புரிந்து வந்தார். ருத்ராட்சத்தை வில்வ நீர், தேன், இளநீர், பஞ்சகவ்யம் போன்றவற்றில் ஊற வைத்து பல கோடி நோய்களுக்கு நிவர்த்தி அளித்தார். மண்பானை, கண்ணாடி பாத்திரம், செப்பு பாத்திரம், மூங்கில் பாத்திரம், தங்க பாத்திரம் போன்றவற்றில் ருத்ராட்சங்களை புனித நதிகளின் தீர்த்தத்தால் வைத்து எந்தெந்த பாத்திரத்தில் ஊற வைத்து அந்நீரை பருகினால் எந்தெந்த வியாதிகள் குணமாகும் என்கிற ருத்ராட்ச அணுவைத்திய சிகிச்சை முறைகளை விளக்கினார். இவர் அணிந்திருந்த ருத்ராட்சமானது அருணாச்சலேஸ்வரரே அணிந்திருந்த ருத்ராட்சம் ஆதலால் அந்த ருத்ராட்சத்தில் பிரகாசித்த சிவஜோதி வடிவத்தை காண்பதற்கென்றே நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் திருவண்ணாமலையில் கூடினர். மகா சிவராத்திரியை அடுத்து வந்த பங்குனி மாத சிவராத்திரி தின நாளில் மறுபடியும் சிவபெருமான் தோன்றி இச்சித்தரை ருத்ர ஜோதியாய் தம்முடைய திருவண்ணாமலை திருமேனியிலேயே ஜோதி வடிவாய் சேர்த்து கொண்டார். எனவே ஒவ்வொரு பங்குனி மாத சிவராத்திரி நாளிலும் பக்தியுடன் திருவண்ணாமலையை கிரிவலம் வருவோருக்கு இந்த ருத்ராட்ச ஜோதி தரிசனம் நிச்சயம் கிட்டும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.